சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி அறிவித்துள்ளனர். ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி நடப்பு ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்று சாம்பியன் பட்டத்தை தன்வசப்படுத்தியுள்ளது. பரபரப்பாக நடைபெற்ற இறுதிப் போட்டியில் எழுபத்து ஆறு ரன்கள் எடுத்த விராட் கோலி ஆட்ட நாயகன் விருதை பெற்றார். அதனைத் தொடர்ந்து சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாகவும் விராட் கோலி அறிவித்தார். இதுகுறித்து பேசிய அவர், உலகக்கோப்பையை வெல்ல வேண்டும் என்ற கனவு நனவாகியுள்ளதாக தெரிவித்தார். விராட்டின் ஓய்வை தொடர்ந்து இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மாவும் டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். இந்திய அணியின் பயிற்சியாளரும் முன்னாள் கிரிக்கெட் வீரருமான ராகுல் டிராவிட்டிற்கும் இதுவே கடைசி போட்டியாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.